முன்பு கொங்கு வேளாள கவுண்டர்கள் மற்றும் சோழிய வேளாளர்கள் சமுதாயம் சார்பாக முதல்வர் கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கரூர் நகராட்சிக்குட்பட்ட ஆர்எம்எஸ் முன்பு பள்ளர்கள் சமுதாயத்திற்கு வேளாளர் என்ற பெயரை பரிந்துரை செய்த தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டித்து கொங்கு வேளாள கவுண்டர்கள் மற்றும் சோழிய வேளாளர் சமுதாயம் சார்பாக சுமார் நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒன்றிணைந்து வேளாளர் பெயரை பாதுகாப்போம் வாரீர் வாரீர் என்று கோஷத்தை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ் இயக்கங்களையும் கண்டித்தும் மற்றும் ஏற்கனவே இந்த பரிந்துரைக்கு ஆதரவாக அழுத்தம் கொடுத்த திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளை கண்டித்தும் இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தை எழுப்பினர். இதில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டு இப்போராட்டத்தில் ஈடுபட்டனர்.